ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 1 vs 1 room match தான் போட்டிருக்கோம். இது சொல்ல போனால் 2 on 2 மாதிரி இருந்துச்சு. இந்த வீடியோ போட்டதில் முக்கிய நோக்கம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸு தான். அதுதான் ரொம்ப முக்கியம். அது ஏன் அப்படி கேட்டீங்கன்னா, இந்த மேட்ச் வந்து ஒரு ரிவெஞ்ச் மேட்ச் ஆச்சு. ஆனால் இதில் ஒரு கவலையான செய்தி என்ன அப்படின்னா, இதில் என் உண்மையான பெர்ஃபார்மன்ஸை காட்ட முடியலை. அது பரவாயில்லை. இது இந்த ரிவெஞ்ச் மேட்ச் தான் எனக்கு முக்கியமாக வேணும். உங்களோட கமெண்ட்ஸ், அதுவும் முக்கியமாக இல்லை கமெண்ட்ஸ் தான் வேணும் உங்களோட. இதில் என்னோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, அவனுடைய எல்லாம் எப்படி இருந்துச்சு கொஞ்சம் சொல்லிடுங்க ப்ரோ. இப்போ வாங்க, நான் இதுக்குள்ள என்ன நடக்குதுன்ற சம்பவத்தை பார்க்கலாம். ஆனால் தொடங்கும் போது என் விளையாட்டு மட்டமாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை எப்படி போனாலும் எனக்கு என் விளையாட்டு கொஞ்சம் செட் ஆகலை. ஏன்னா இந்த மாதிரி ஆக்களோட நம்மளோட உண்மையான பெர்ஃபார்மன்ஸ் அவன் தான் மூமெண்ட்ஸை காட்டி ஒன் டேப்ஸ் ஒழுங்கு அழிச்சு போகிறது என்னால் முடியலை. இவன் இருந்தாலும் ஒரு கை பார்ப்போம்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் இவர் என்ன பண்ணினோம் அப்படி பார்த்தீங்கன்னா 6 ரவுண்ட் விட்டு மற்றெல்லாம் கம்பே கொடுத்தோம். இப்போ சார், இப்போ மெச்சுக்குள்ள நடக்கிற என்ன அப்படின்றத பார்ப்போம். பைப்பில் நம்மளை கண்டோடனே பயங்கரமாக க்ளோவில் போட்டு தள்ளுறான். எங்கேயாச்சும் ஓடி ஒளியத்தான் பார்க்குறாரான்னு நினைக்கிறேன். நான்டா ரஷ்ஷு, நான் ரிஃபல் பிளேயர் கிடையாது, ரஷ்ஷு பிளேயர் தான். இவர் என்ன மாதிரி பட்ட ஆளுன்றதை கொஞ்சம் தேடி அந்த 6 ரவுண்டுக்குள்ளேயும் பார்த்துக்கொள்ளணும். தூரம் இங்கே அடிக்கிறாரா, அழுத்தி பிடிக்கிறாரா, ரஷரா லிஃபலான்றதெல்லாம் பார்த்துக்கொள்ளணும். ஸ்னைப்பராகவும் கூட இருக்கலாம் இவர். பார்ப்போம் எந்த மாதிரி விளாட்டுண்டு. இப்படி நான் நினச்ச மாதிரி அழுத்துறாரு. ஆனால் இந்த உண்மையாக சொல்ல போனால் இந்த காட்டா காட்டான சத்தம் அடிச்சிட்டார் எனக்கு. இந்த ரவுண்ட் ஃபஸ்ட்டு ரவுண்ட் அடிச்சிட்டாரு. இவருக்கு 6 ரவுண்ட் வரைக்கும் விட்டு கொடுப்போம். பரவாயில்லை, ஏதோ ஒன்று அடித்து சுருக்கணும் முடிச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா இவர் கட்டா கட்டான்னு பிடிக்கிறாரு. அதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. பார்த்தீங்களா பிடிக்கிறாரு. எனக்கு இது இவரோட கொஞ்சம் பிடிக்கல. பார்ப்போம், ஒரு பிளேயர் எந்த மாதிரி டைமில் எப்படி ஆடுவார்ன்றதை நம்ம சொல்லவே முடியாது. அதனால் இருக்கிறான். இந்த வாட்டி அடிச்சுட்டா நான் இது கொஞ்சம் லோங்லேருந்து பிடிச்சாரு, பரவாயில்லை, நான் விட்டு கொடுக்குறேன் இவருக்கு. இந்த ரவுண்டில் பார்ப்போம். அங்கே இருக்காரு, முன்னுக்கு வரக்கூடிய முன்னுக்களே வரணும் ப்ரோ. சரி, அவன் வராட்டி நாம் போய் நாம் நேர்மையாக விளாட்றதுக்கு பார்ப்போம். பயங்கரமாக க்ளோவில் போட்டு தள்ளுறாரு. ஆனால் அந்த மாதிரி அடிக்கிறாரு தான் இல்லை. உடஞ்ச ரேடியோமா இவர் எப்போ பார்த்தாலும் கத்திட்டு இருப்பார். அந்த ஆட்டமா இந்த ஆட்டமா மந்த அடியா அப்படி செல்லுவார். அதனால தான் இது அந்த மெச்சி போட்டு இல்லாட்டி இந்த மாதிரி பிளேயர் கூட எனக்கு விளாடுறதை விட்டுட்டு என்னை வேறு ரேங்க் புஷ் பண்ணுறதை பார்க்குறேன். இந்த இவரோட இந்த வாய்க்கு இருக்குது தானே, ஸோ மோசமான வாய் ப்ரோ. இந்த மாதிரி மோசமான அடிவல் ப்ரோ. இது மாதிரி மூமெண்ட்டுன்ற பேரில் பகல் ஆட்டம் ஆடுற அந்த அவர் இவர் தான்டா. இதில் ஒருத்தர் இருக்கேன், ஒரு மூமெண்ட்ன்ற பேரில் பகல் டான்ஸ். அவங்க பகல் டான்ஸ்னா என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஆட்டம் ஆடுவார் ப்ரோ அவர். இன்னும் அந்த எனிமி தான் ப்ரோ. இப்போ பாருங்க ப்ரோ, இன்னும் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறாரு போலன்னு நினைக்கிறேன். அப்படின்னு எங்கண்டு காண என்ன இவர் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு மாதிரி இல்லாமல் போடுற என்ன இவர் என்ன இல்லை இவருக்கு.
பாருங்க ப்ரோ, இந்த பக்கத்தில் இல்லை, எங்கே போய் திருப்பாரு ப்ரோ. கஷ்டம் விளையாடுறா நேர்மையாக முன்னாடி வந்து விளையாடணும். எங்கே போனாருன்னு தான் சொல்ல முடியலை. இந்த மாதிரி பிளேயர் எனக்கு செட்டே ஆகுது. அடப்பாய் புள்ள எங்கேருந்து குதிச்சு வரான்டா இவன், குரங்குட்டி மாதிரி தாவி வரான் இங்கே வந்து. அடேங்கம்மா மிஸ் ஆயிடுச்சு இந்த அடி. இந்த ஃபேஷை போட்டு போவோம். நம்ம ரொம்ப பயந்துருக்கேன். நம்ம வாரத்தை கண்டோன்னே அதுக்கு முட்டுக்கண்டு போகிறாரு ப்ரோ. இந்த க்ளோவில் சுற்றி போட்டுக்கிட்டு என்ன செய்யாருன்னு தான் எனக்கு தெரியலை. சரி, இப்போ ஜோனு வேறு வர பொடி அங்கெல்லாம் மேற்குள்ளே வருவான்னு நினைக்கிறேன். சரி, நாங்களும் அங்கெல்லாம் போவோம். பொடி எனக்கு காணும் அண்ணா. சரி, பொடி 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 அங்கெல்லாம் வரேன். அப்படி வேறு ஜோனு வேறு வந்துச்சு. அப்படி டேமேஜ் டேமேஜ் பாரு, எங்கேயாவது இருப்பான். அந்த லோங்கில் இருக்காரு ப்ரோ. கட்டஸ் கட்டஸ்ன்றாரு மறுவா. இந்த சுத்தமாக எனக்கு பிடிக்கல. சரி, எனக்கு நான் இதில் பெருசாக ரஷ்ல விளையாடலை. என் விளையாட்டு மட்டமாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன என் விளையாட பிடிக்கல. ஆனால் எனக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க ப்ரோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண வேண்டாம், லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்னோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க ப்ரோ. இப்போ ஜோனு வேறு வந்துடுச்சு. க்ளோவில் போட்டு மெடிக்கிட்டு இருப்பேன். நான் பெருசாக க்ளோவில் போடுறதில்ல, நார்மலாக போடுவேன் ப்ரோ. அவருக்கு தான் வின்னு போகும்னு நினைக்கிறேன். எனக்கு வரக்கூடாது அண்ணன். சரியா அவருக்கு போயிடுச்சு வின்னு. இதுக்கு ஒரு தான் இருக்குது. சரி, இந்த ரவுண்டே விட்டு போய் 3 ரவுண்டு தான் இவர் இருக்குது. சரி, இந்த ரவுண்டில் அடிச்சுட்டு போயிடுங்க ப்ரோ. அடுத்த ரவுண்ட்லேருந்து நான் பிடிக்கிறேன். அடேங்க ப்ரோ, லோங்க போகாதீங்க ப்ரோ. லோங்க போய் இப்படி அழுத்தாதீங்க ப்ரோ. எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லாத ஒன்று அதுதான் இவர் கூட. சார், இப்போ கொஞ்சம் விளங்கிடுச்சு இவர் எந்த மாதிரி ஒரு பிளேயர். இவர் கொஞ்சம் ரிஃபல் பிளேயர்னு தான் நான் நினைக்கிறேன். அது பார்த்துக்கு டெசர்ட்டால் அடிக்க தெரியாது. நீங்களே சொல்லுங்க ப்ரோ, டெசர்ட்டு தான் ப்ரோ ஒரு பிளேயர் ஒன் டெப் விளாண்டா ஃபஸ்ட்டு கன்னு டெசர்ட்டு தான். இதுக்கு பிறகு தான் மற்ற கன்னுலாம் வருது ப்ரோ, இல்லையா? இவரோட மற்ற கன்று விளையாடினா எப்படி? அட்டே எங்கள் அம்மால எங்கே போயிருக்கான்னு பாரு ப்ரோ. அடே இந்த மாதிரி சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்போ இப்படி விளாடினேன்னு வையுங்களே, என் மண்டை வெடிச்சிடும் இவரோட இப்படி விளாடினேன். ஏன்னா தூரத்துலேருந்து ட்ராக் பண்ணால் எல்லாம் எப்படி இருந்தும் தலையில் விழும். ஆனால் அப்படி விளையாடுறதுல ஒரு பயனுமே இல்லை ப்ரோ. பாருங்க, நாய்க்கு மாதிரி க்ளோவில் போட்டு போகிறாரு. போது இப்படி தான் அடிக்கணும். இந்த ரவுண்டை விட்டு கொடுப்போம் ப்ரோ, அடிச்சுட்டு போயிடுங்க ப்ரோ. மிச்சம் எல்லாம் என்ன வச்சுக்கொண்டு ஏ ப்ரோ என்ன வெயிட் பண்ணுறீங்க? எனக்கு இந்த மாதிரி பிளேயரோட விளையாட்ட பிடிக்காது. அது கூட எனக்கு லோங்கிலேருந்து அடிக்கிறது எனக்கு மண்ணில் விழாது. அப்படி அடித்தேன்டா ஏமாண்ட தான் போகுமன்றது அது நான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இவர் எந்த மாதிரி டைமில் எப்படி ஆடுவான்றது சொல்ல முடியலை. அதனால தான் நானும் ஏற்கனவே சேஃப்டியாக இருக்கேன். லோங்கிலேருந்து பிடிப்பான்னு தான் நினைக்கிறேன். இந்த இவர் போகிற போக்கு எனக்கு அப்படி தான் இருக்குது. பாருங்கள் ப்ரோ, லோவை போட்டு லோங்கு போகிறாரு ப்ரோ. எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த மாதிரி பிளேயருக்கு நீங்கள் சொல்லுங்கள், நியூ பிளேயராக ஓல்டு பிளேயர். ஓல்டு பிளேயர் வந்து கொஞ்சம் சரி முன்னுக்கு வந்து அடிப்பார் ப்ரோ. என்ன அடிச்சார் ப்ரோ, நீங்களும் நினச்சி பாருங்க ப்ரோ, இது எவ்வளோ தூரத்துக்கு அடிச்சாரு. இந்த அடி நல்லமா சரியில்லையா? இந்த மாதிரி தான் எல்லா ரவுண்டையும் அடிப்பார். நீங்கள் பிள்ளையே பார்த்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க ப்ரோ.
4 ரவுண்ட் அடிச்சாச்சு. மிச்சம் இவருக்கு எச்சி இருக்கிறது 2 ரவுண்டு தான். இந்த 2 ரவுண்டே அடித்து முடியுங்க ப்ரோ சுட்டாண்டி. இங்கே பாருங்க ப்ரோ, என்ன இப்படி க்ளோவில் போட்டு என்னையும் கூட லொக் பண்ணுற, என்ன இவ்வளோ பயமா ப்ரோ இவர்? எங்கே இவர் மூஞ்சி முன்னாடி வரவே மாட்டாங்க. பாருங்க ப்ரோ, என்ன அழுத்து அழுத்துறாரு. நான் இன்னும் இவருக்கு அடிக்கவே இல்லைன்னு. ஆனால் இவர் என்ன எத்தனை ப்ளோட் அடிச்சு முடிச்சிட்டாரு. இந்த பாருங்க ப்ரோ, எனக்கு வரவிடாம க்ளோவில் போட்டு பிளாக் பண்ணுறாரு. இந்த பாருங்க ப்ரோ, அங்கே அது அங்கேயும் லோங்கில் போயிடுறாரு. இவருக்கு நான் என்ன போடுறேன்னா, நான் நோமாக தான் விளையாடிருப்பேன். இவரோட வாய்க்கு தான் உடஞ்ச ரேடியோமா எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருப்பார். நீங்கள் என்னென்ன ஷுவரே கன்னத்தில் வந்து இவர்கிட்ட போடுறேன். ஆனால் நானாக பொறுமையாக இருந்து இதில் இவரோட ஏரியாஸ் எல்லாம் கவர் பண்ணுவோம்னு விளாடுறோம். அதுதான் இந்த மெச்சி நான் போட்டேன். இவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது இப்படி சரி கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க ப்ரோ. நல்லமா சரியில்லையா, ஒளிஞ்சு பிடிச்சா எப்படி இருக்கும்னு நான் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. அதுதான் நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போயிடுங்க ப்ரோ. சரி, இந்த ரவுண்டை விட்டு கொடுப்போம் இவருக்கு. நான் 2 ரவுண்டு தான் ஈக்கி இந்த வாட்டி அடிக்கான்னு நினைக்கிறேன். இந்த அடி கொஞ்சம் பரவாயில்ல, பட் மூமெண்ட் இல்லை இவர்கிட்ட விளையாட்டில். நீங்களே சொல்லுங்கள் ப்ரோ, மூமெண்ட் இருக்குது இல்லை? மூமெண்ட் இல்லை ப்ரோ. இவர் சும்மா க்ளோவில் போட்டுக்கிட்டு அச்சாராக்குறது தான் இவரோட வேலையாக போச்சு. சரி, இந்த ரவுண்டே போரிங்காக இருக்குது. இந்த ரவுண்ட் விட்டு அடுத்த ரவுண்ட்லேருந்து பிடிப்போம். பாருங்க ப்ரோ, பாஞ்சு பாஞ்சு சுற்றுறாரு. நீ என்ன செய்ய ப்ரோ? நான் எத்தனை க்ளோவில் போட்டாரு ப்ரோ, அன்லிமிட்டெடு போட்டு அன்லிமிட்டடாக போட்டாரு ப்ரோ. என்ன ப்ரோ இவர் செய்யலாம் பாரு வேலையை. சரி, இவருக்கு நாங்கள் அடிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அடிக்கலாம் தேவையில்ல, இவருக்கு கொஞ்சம் உசுப்பேத்திடுவோம் பொடியனை. அப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பொடியன் ஃபோனில் இருக்க 5 ரவுண்டு அடிச்சிருக்குதானே. இப்போ அவர் நினச்சி நான் தோத்துடுவேன்னு நினச்சி கொண்டு இருக்கார் போல. இந்த அடியும் பரவாயில்ல, கிட்ட தானே அடித்தார். மண்டையை பாரு ப்ரோ, கரண்ட் ஷாக்கு பட்ட கிளவண்ட முடி மாதிரி இருக்கு. சொல்ல போனால் அப்படிதான் இருக்கு. சரி, இந்த ரவுண்டு சரி, இன்னித்தான் பொடியனே என்னுடைய வேலை இருக்குது. 6 ரவுண்டு அடிச்சிட்டாரு. அடுத்த 6 ரவுண்டையும் அடித்து 8 ரவுண்டையும் அடித்து வின்னு பண்ண போகிறது நான் தான். இதுக்கு போகிறா முடிஞ்சால் ஒரு ரவுண்ட் அடித்து காட்டுங்க ப்ரோ. 1000 ரூபா தரேன்னு பெட் பண்ணியிருக்கேன். அப்படி இன்னொரு ரவுண்டு அடித்து மெச்ச மட்டும் புயா அடிச்சுன்னு வைங்க ப்ரோ. நீங்கள் நான் உங்களுக்கு சத்தியமாக 2000 ரூபா தருவேன். சரி, இப்போ தான் நம்ம யாருண்டி காட்ட வேண்டிய டைம் வந்துடுச்சு. பொடியன் இப்போ ஃபோனில் உஷாராக இருக்காரு. இப்போ வருவார் மூஞ்சிக்கு. ஏன்னா வந்து இப்போ அவருக்கு நான் மிஞ்சிருக்க 2 ரவுண்டு தான். இப்போ அடிக்கிறேன்னு எண்ணத்தில் வாராரு. இப்போ எங்கே செய்வாருன்னு பாருங்க ப்ரோ. இந்த இடத்துல யாராவது கஷ்டம் விளையாடுவாங்களா ப்ரோ? நீங்களே சொல்லுங்கள் ப்ரோ. என்ன அடி ப்ரோ இவர்? காட்டாஸ் காட்டாஸ் பிடிக்கிறாரு. இந்த எனக்கு இந்த புடி பிடிக்காது. இனி நானும் சூடாயினா என் அடியெல்லாம் இடிமாய் இவரோட மேலே விழுந்து உன்னோட இருக்கிற வெறுப்போ என் காலில் இருக்கிற செருப்பு இப்போ உன்னை மூஞ்சிக்கு வரும் பருப்புடா என் வீட்டில் ஈக்கிட. இப்போ பாருங்க ப்ரோ, எங்கே போகிறாரு ப்ரோ? இந்த மாதிரி எங்கே பாருங்க ப்ரோ, என்ன லோங்கு போகிறா. நான் இது ஏன் இந்த லோங்கு போகிற இந்த அழுத்தி பிடி சொல்கிறேன்டா உங்கள் கமெண்ட்ஸை வர வச்சுக்கிறது தான் ப்ரோ. என்னோட வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கும் விளையங்கலம். இவனை மானத்தை வாங்குவோன்னு பார்த்தேன், நான் மிச்சம் வாங்கவும் படாத மானமாக சரியில்லா வேலைன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் நார்மலாக போடுறேன் இவரை. இல்லை நான் இது இல்லாமல் வேறு நார்மலாக அவங்களோட பேசி வீடியோ போட்டிருப்பேன். இந்த எரியஸை கவர் பண்ணுறேன். இப்போ தான் எனக்கு எரியஸ் குறையும். இப்படி போட்டால் தான் உங்களோட கமெண்ட்ஸ் எப்படி வரேன்னு பார்க்குறேன்னு. ஏன்னா நான் நினச்சேன் நீங்கள் இவரை தான் ஆப்போசிட்டாக செல்லுவீங்க, இவருக்கு எனக்கு ஆப்போசிட்டாக செல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னை என் விளாட்டு என்னை பொறுத்தவரையில் இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா சரியில்லான நான் விளாடினேன் எப்படின்னா கஷ்டம் விளாடுற எப்படின்னு ஒரு முறை இருக்கு இல்லையா, அந்த முறையில் தான் நான் விளாடினேன். பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், அந்த முறையில் தான் நான் விளாடுறேன். அழுத்து பொடியெல்லாம் என்கிட்ட கிடையவே கிடையாது. இப்போ இந்த ரவுண்டு இவருக்கு விடக்கூடாது, விட்டமுண்டா அவ்வளோதான். மிச்சம் ஒரு ரவுண்ட் எதுக்கு நான் வச்சிருக்கேன்டா, சம் டைம் ஜோனில் எலிமினேட் ஆக சான்ஸ் இருக்குது. அந்த ரவுண்டு தான் இன்னும் மிச்சம் உண்டு. வாய்ப்பில் இங்கே வர வைப்போம். அங்கிருந்து எங்கட மண்டை போகிறது ஷுவர் ஆச்சு. வாய்ப்புள்ள கொஞ்சம் புஷாராக வாராரு நம்மளை அடித்து தூக்கி போடுறதுக்கு. இந்த வாட்டி மிஸ் ஆகுது ப்ரோ. அண்ணா அடி அப்படி போடு. இப்போ ஒரு ரவுண்ட் அடித்து காலியாக்கிட்டான். பொடியன் கொஞ்சம் இந்த சிரிச்சிடுவார், சிரிச்சுக்கிட்டே ஆகியும் இருக்காரு. எனக்கு பெரிய இது காண எடுக்காது, தவறி உண்டு ஏதோ தானோன்னு விழுந்தேன்னு இருக்கும் அவருக்கு. சரி, இந்த ரவுண்டில் பார்ப்போம் ப்ரோ. ஏதாவது ரெக்கார்டு ஒன்று அடிக்க தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த வாட்டி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நீங்கள் சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ண போட்டு சொல்லிடுற பெல்லையும் தட்டி விட்டு லைக்கும் போட்டுருங்க ப்ரோ. அதோட கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ரோ. அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன், இல்லை நான் போட்டிருக்க மாட்டேன். சரி, இப்போ இவர் எங்கால என்ன எப்போ என்ன பண்ணுவாருன்றதை பார்ப்போம். ஃப்ளோரை கூட சோறா போவோம். தூரத்துலேருந்து மண்டைக்கு எகிரி குதிச்சு அடிச்சிடுவார். ஆமாம், இப்போ இருக்கார் இருக்கார் இருக்க வாங்க வாங்க ப்ரோ, நான் உங்களுக்கு தான் வீட்டு உங்களை இடத்துக்கு வந்துட்டு விருந்தாளி ப்ரோ. நான் என்னை நல்லா உபசரிச்சு அனுப்புங்க ப்ரோ. அதுக்கு முன்னாடி இவர் உபசரிச்சுட்டேன். அண்ணா போடுடா அப்படி ஒரு ப்ளோட்டு தான் ப்ரோ இதில் வேஸ்ட். இப்போ 2 ரவுண்ட் அடிச்சிட்டோம். பிடிக்கும் கொஞ்சம் சந்தேகமாக நிறக்கிறாய்க்கும். என்ன இப்போ 2 அடிச்சிட்டாரே ப்ரோண்டு இந்ததுக்கு பெருசாக கண்டுக்க மாட்டார். சரி, இதுலேயும் அடித்து 3 ரவுண்டை வின் பண்ணா அப்புறம் எங்களுக்கு எச்சம் 3 ரவுண்ட் தான். சரி, இந்த ரவுண்டில் எப்படி சரி வின் பண்ணோம். இபியை கொஞ்சம் ஏற்றிக்கலாம் ஃபயரில் இருந்துக்கிட்டு. அப்போ தான் நாம ஃபயராக அடிப்போம் இல்லையா? இப்போ சார் இந்த மாதிரி அடிக்கணும். இந்த ரவுண்டும் பார்த்தீங்கன்னா அடிக்கணும். இந்த பிளேஸால் வந்தேன்னா சரி இந்த பாட்டுக்கு இடம் தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டை காணல. இவ்வளோக்கும் பார்த்தீங்கன்னா வந்திருக்கணும். நானே இந்த அளவு வந்துட்டேன். இன்னும் காணோம் ப்ரோ. இவர் எங்கே வராரு ப்ரோ? என்ன ப்ரோ இவர் இங்கே வருவார்னு நினைக்கிறேன். என்ன வாராரு ப்ரோ, வாராரு வாராரு. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இப்போதான் க்ளோவில் போட்டு தப்பிச்சான்னு தான் பார்க்குறாரு. இந்த வாட்டியும் விடக்கூடாது ப்ரோ. மண்டலே அடித்து ஹெல்மெட்டை கழட்டி கையில் கொடுத்து அனுப்பிடணும் ப்ரோ. இவரெல்லாம் அதெல்லாம் கண்டுக்காதே. என் டெசர்ட் விளையாட தெரியாதவன்லாம் என் ஃப்ரீ ஃபயர் மானத்தை வாங்கக்கூடியவங்க தான் ப்ரோ. இவனெல்லாம் நியூ பிளேயர் ஆச்சு.
எகிரி குதிச்சு அடிக்கிறான். அதே ஜம்பிங் ஷாட் தான் அடிக்கிறாருமா எனக்குண்ட விளங்குது. அதுவும் ஒரு ப்ளோட்டில் அடிங்க ப்ரோ. இது தட்டஸ் தட்டஸ்ன்னு பிடிக்கிறாரு. சுத்தமாக என்னால் பிடிக்காது இந்த விளையாட்டு. இப்போ பாருங்க ப்ரோ, இங்காலேருந்து அங்கால போவார். இவரோட வேலை நாங்களும் இங்கே வந்து பார்த்தீங்க வந்தீங்க இந்த வச்சுக்கூடா 495 டேமேஜிட்டா. இந்த ரவுண்டே அடிச்சு பூயா அடிச்சுன்னு இப்போ புடியும் கொஞ்சம் ஷொக்கா நினைக்கிறேன். என்ன க்ளோவில் போடுற காணாம காணங்களே க்ளோ போடுறேன். அட இங்கே வாடா, என் முன்னாடி வாடா, கஷ்டம் விளையாடுற இடம் இதுடா, எங்கடா நீங்கள் போறீங்க ப்ரோ? வீட்டுக்குள்ளெல்லாம் என்னத்து வீட்டுக்குள்ளெல்லாம் போறாரு இவர், சும்மா வீட்டு வாசல்லாம் அட்ரஸ் மாதிரி வந்துட்டாரோ. சரி, நீ எங்கே போனாலும் ப்ரோ ப்ரோ நான் உனக்கு ஒன்றும் செல்ல மாட்டேன். ஏன்னா அந்த பையன் எனக்கு இல்லை மிச்சம். ஆனால் இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா குறை சொல்லியிருப்பேன். சரி, நீ எங்கே போனாலும் நான் தேடி வந்து அடிப்பேன்டா. இந்த போட்டா 265 டேமேஜ்டா. நீ எங்கே போனாலும் நான் தேடி வந்து அடிப்பேன்டா. நீ செய்யறத செய்டா. இதுக்கு போடுற உனக்கு ஒரு மேட்ச்சு மேலே எனக்கு மேலே கையை வச்ச முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா எங்கே கஷ்டம் விளையாடுன்னு எங்கே போயிருக்காருன்னு பாருங்க ப்ரோ. இந்த உள்ளுக்கு விளையாடணும் இவனை என்ன ஒளிஞ்சு பிடிச்சி 1000 சச்சம் க்ளோவில் போட்டு தப்பிச்சோ. அப்படி நான் இன்னும் ஒரு தடவை கசடி இவரை காணல. க்ளோவில் போட்டு போட்டு சாவறதுமே விட்டுறாரு. இன்னும் காணல இவரை. இவரும் என்ன காணல, நானுமே அவரை காணல. எங்க தலை தறிக்க ஓடுறான் வாய்ப்போல இன்னும் ஒளிஞ்சு பிடிச்சி விளையாட தொடங்கிட்டாரு ப்ரோல. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு, மேல் போல ஈன் இல்லை, ஜோனு வேற வந்துடுச்சு. அடே எங்க அம்மால இங்கால தான் வந்திருப்பான் ஷுவரா. வாங்க போய் பார்க்கலாம். இந்த பொடியை நலவு கிள்ளி அவன் நீக்கிறத எங்கால வருவான்னு தெரியும். அட்டே எங்க அம்மா இந்த இங்கால சொன்ன மாதிரி வந்துட்டாரு ப்ரோ. இவரோட மூஞ்சி முன்னு போயின்னா கொஞ்சம் பின்னுக்கு போக முடியாது. அதனால கொஞ்சம் பயப்படுவார். என்ன செய்வாருன்றதை பார்க்கலாம். இந்த ஹீனத்தை இருக்கிற பொடியன் இந்த ரவுண்டில் ப்ரோ. அடே குரங்கு கொட்டியா எங்கே போறான்னு பாரு ப்ரோ. இவன் எங்கே இந்த இடத்துல யார் சரி விளையாடுவாங்களா ப்ரோ? என்ன செய்யறான் இந்த இடத்துக்கு வாடா ப்ரோ. பாருங்க ப்ரோ, க்ளோல எல்லாம் போட்டுக்கிட்டு என்ன செய்யறாரு ப்ரோ. இங்கெல்லாம் யார் சரி விளையாடுவாங்களா? கொஞ்சம் பனியை வர விடுவோம். சாரி, பனியை வந்துட்டாரு. இந்த ரவுண்டில் ஜோனும் வேற வருகிறது. யார் வின் பண்ணுவார், யாருக்கு இந்த மெச்சு போக முடியும் தெரியாது. கொஞ்சம் உஷாராக எலாட்டில் தான் இருக்கணும். பொடியன் பார்த்தீங்கன்னா இங்கே வர விடுவோம். வர விட்டு பொடியனுக்கு விருந்து கொடுப்போம் நாங்கள். பிரியாணியெல்லாம் வேஸ்ட் ஆகி நான் அடிக்க மாட்டேன் ப்ரோ. இப்போ வாங்க ப்ரோ. இல்லை நான் ஓப்பனுக்கு வா, நீங்கள் இப்போ சரி வந்து அடிங்க ப்ரோ. இந்த இப்போ கூட அடிக்க மாட்டாரு, என்ன பிடிக்கிறாரு ப்ரோ. எண்ணத்துல இருக்கு. இந்த கட்டஸ் கட்டஸ் அடிச்சாம முன்னாடி வந்து விளையாடுங்க ப்ரோ. அப்படியே எங்கள் அம்மா இந்த வீட்டு இந்த வாட்டி விளையாட்டி அவ்வளோதான். இந்த அடி கூட விழணும். இந்த அடி அடி இதுவும் மிஸ் ஆயிடுச்சு ப்ரோ. தோணு வேற வருது ப்ரோ. முன்னாடி இந்த ரவுண்டும் மிஸ் ஆயிடுச்சு, இந்த வாட்டி மிஸ் ஆயிடுச்சு. செய்ய வழியில ப்ளோவில் போடுவோம். பொடியனும் சர்வைவல் பண்ண தெரிஞ்சிருக்கான். அட என்னடா ப்ரோ இவ்வளோ வீக்காக செத்துட்டாரே. சரி ப்ரோ, 5 ரவுண்டு அடிச்சிட்டோம். இந்த வாட்டியும் அடிச்சேன்ட்டு 6க்கு 6 வந்துட்டோம். இப்போ பொடியன் கொஞ்சம் பயந்துருக்கேன், அடிப்பானோ தெரியும். அடே அப்படி போடு மச்சான். வந்து இதுல ஒரு பிளாட்டு தான் போ வேஸ்ட்டு. 2 ரவுண்டில் எனக்கு ஒரு ஒரு பிளாட்டு தான் வேஸ்ட்டு ஆயிடுச்சு. இப்போ 6க்கு 6 ரவுண்டு வந்திருக்கு. இவனுக்கு வின் பண்ண 2 ரவுண்டு. அடே எங்கள் அப்பா எங்கே ஒளிஞ்சிருக்கான்னு பாரு ப்ரோ. இந்த மாதிரி தான் இந்த கொரான் குட்டி என்ன செய்வாருன்னு பாருங்க ப்ரோ.
இவருக்கு வின் பண்ண 2 ரவுண்டு, எனக்கு 2 ரவுண்டு இருக்குது. இப்போ பொடியன் கொஞ்சம் பயந்துருக்கான். இப்போ பாப்போம் பொடியன் எங்கே இருக்கான். அந்த மேலெல்லாம் ஏறி பாஞ்சு பாஞ்சு வாரான் பாருடா. இந்த மாதிரி விளையாட்டோட இந்த மாதிரி ஆகலாம் விளையாட முடியுமா? ஏன் ஒளிஞ்சிருப்பாரு ப்ரோ. இன்னும் வந்தான் ப்ரோ. அங்கே பாருங்க ப்ரோ, டான்சிங் ஆடுற மாதிரி அப்பாட முடியும் போட்டு வந்து சாக்கு அடிச்ச மாதிரி இருக்கு ப்ரோ. இந்த பிளேயர் என்ன அப்படின்ற மிச்சம் கொஞ்சம் அடிக்க கூடிய ஒரு பயப்படுற நேரத்துக்கு ஒளிஞ்சடிக்க ட்ரை பண்ண. அண்ணன் பார்த்தீங்க, ஐனா வந்து ஒளியை பார்த்தாரு. நான் அதுக்குள்ளே குயிக்காக வந்துட்டேன். அது எனக்கு தான் நல்லா தான் அமைஞ்சிச்சு. இப்போ பாருங்க, இங்கால இருப்பாரா இங்கால வருவாரா எங்க பாப்போம். ஓ நோ, இங்கால வந்துட்டு ப்ரோ. மரம் தொடங்கிட்டாரே. இவரோட கரத்தல் பிடிச்சி விளாட, ஒளிஞ்சு பிடிச்சி விளாடாதே ப்ரோ. இப்படி முன்னாடி வா வேண்டும், எனக்கு மானம் இல்லையா? தன்மானம் இருந்தால் வாங்கடா முன்னுக்கு. இந்த பாட்டு மாதிரி இழுத்து பிடிச்சிக்கிட்டு போறாரு. நீ இப்போ வாங்கி கட்ட தான் பார்க்குறாரு. சரி சரி, இவருக்கு கொஞ்சம் வர விடுவோம். இந்த பக்கமே இந்த பக்கத்தால் மட்டும் வந்துடாது. ஏன்டா எகிரி குச்சி அடிக்கும் போது என்னை ஹெல்மெட் வெடிச்சிடும். இந்த வாட்டி இந்த உள்ளுக்கார வரும். இந்த வாரம் ப்ரோ. நீ போட ஒன்னே வச்சுட்டு அழுக்க வச்சிட ப்ரோ எனக்கும். சரி, என்ன இருந்தாலும் நான் இந்த 2 ரவுண்டு அடிச்சுட்டு தான் விடுவேன் ப்ரோ. நான் பெட் பண்ணியிருக்கேன் ப்ரோ, நீ வின் பண்ணால் 2000 தரேன்டு. இவர் ஒரு மூலக்காரனாக இருந்தால் அங்கால வரும். அதுக்கு தான் நான் இந்த க்ளோவில் போடுறேன். என்ன மெப்பில் பாருங்க ப்ரோ, ஜோன் எங்கால போகிறோன்னு காட்டுது. இவன் ஒரு மோடனாக இருந்தால் இந்த இடத்தால இந்த வாசலால் வருவான். எந்த வாசல்? இந்த வாசல் ப்ரூஃப் பண்ணிட்டாரு. இந்த ஜோனு வார இடத்த பார்த்து இந்த ரவுண்டை வழியே வராமல் அங்காலே வருவார். பரவாயில்ல, இப்போ இந்த ஆளாக வருவார். இந்த வார சொல்லுவோமே. இப்போ நீங்கள் வாங்க வாங்க. இந்த ரவுண்டு கூட விடக்கூடாது. இப்போ 6க்கு 6 வந்திருக்கு. விட்டேன்னா நமக்கு தான் கேலியே இருக்கும். இந்த வச்சு இப்படியே வச்சு பூயா அடிக்கக்கூடிய இது டேலண்ட் எங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி என்ன ஆகுமோ, என்னால் முடிஞ்ச அளவு ட்ரெக் பண்ணி அடிக்க பார்க்குறேன். ஆனால் இவரு கூட தான் அடிக்க முடியலை என்னால். ஏன்டா கிட்ட போகும்போது அழுத்தி பிடிச்சி ட்ரெக் பண்ணுவார். அடுத்து இவர் கூட சொட்டி அகல் விளையாடினா எப்படி இருக்கும்னு சொல்லிடுங்க. என்ன சொட்டியால் விளையாடும் போது அழுத்துவார், தட்டஸ் தட்டஸ்ன்னு 2 சொட்டு. அந்த மாதிரி ஆக்களோட விளையாட முடியலை. இந்த ரவுண்டும் வின் பண்ணிட்டா சரி. அண்ணா இந்த ரவுண்டும் வின் பண்ணிட்டா இன்னும் நமக்கு ஒரு ரவுண்ட் தான் காலியாக இருக்குது. அவர் இப்போ ரொம்ப பயந்துருப்பார். இந்த ரவுண்டு மட்டும் அடித்து பூயா அடிச்சுன்னு வைங்களேன். பாருங்க ப்ரோ, இந்த ரவுண்ட்லேயும் கஷ்டம் விளையாடுற இடத்துல வர மாட்டேங்கிறாரு. நடுவாலே திறந்து மாட்டு ஊட்டமாக வருவார் இவர். இப்போ கொஞ்சம் புரியும் பயந்துருப்பார். கொஞ்சம் லோங்லேருந்தே பிடிக்க ட்ரை பண்ணுவார். ஆனால் நாம் விட மாட்டோம். எப்போ பார்த்தீங்கன்னா நாமளும் இப்போ கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா இந்த வாட்டி எப்படி சரி அடிக்க ட்ரை பண்ணுவார். ஏன்னா நான் இந்த ரவுண்டு அடித்தேன்டா அவ்வளோதான். பாருங்க ப்ரோ, எக்கச்சக்கமான க்ளோவில் போட்டுட்டு தப்பிச்சு ஓடவே பார்க்குறாங்க. பாருங்க ப்ரோ, எவ்வளோ லோங்கில் போயிருக்காருன்னு. அது திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் இதிலே சொல்லுங்க, லோங்கில் அடிக்கிறாரா ஷோர்ட்டில் அடிக்கிறாரான்னு ப்ரோ.
இந்த பாருங்க என்ன மரம் அங்கே போகிறாரு. பரவாயில்ல, இந்த மேட்ச் எப்படி சார் நான் வின் பண்ணுவோம். அப்படி ஒரு மேட்ச் அடிக்கன்னா நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறேன்னு பெட் பண்ணியிருந்தோம். அதை எப்படி சரி வச்சுக்கலாம் இருந்தா சரி. மரம் தொடங்கிட்டாரா ப்ரோ ஒளிஞ்சு பிடிச்சி அடிக்கிறதுக்கு. இந்த ரவுண்ட் எப்படி சரி வின் பண்ணணும். நான் ஒளிஞ்சு பிடிக்காதீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. எங்கே ப்ரோ? அங்கே பாருங்க ப்ரோ, ஒளிஞ்சு அடிக்கிறாரு. இப்போ பாருங்க அண்ணன் அடிக்கிறாரு ப்ரோ. இந்த ரவுண்டு அண்ணன் வச்சுக்க எப்படி போட்டுடுற மச்சான். இந்த ரவுண்டை அடித்து பூயா வாங்கிட்டோம். உங்களுக்கு என்னுடைய விளையாட்டு எப்படி இருந்துச்சு, அங்கே எனிமியோட விளையாட்டு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போயிடுங்க ப்ரோ. Bye bye guys.